Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் கூட ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை. அதுக்கு முன்னாடி என்னன்னா சப்ஜெக்ட், பாவம் செய்யக்கூடாது, பாவம் செய்யக்கூடாது நிறைய பேர் நம்ம சொல்றோம் இல்லையா? ஆனா இந்த பாவம் எப்போ எப்படி உண்டாகுது தெரிந்து கொண்டா நம்ம தப்பிச்சுக்கலாம்ல. தானியேல் எழுதின நிருபம் 9ஆம் அதிகாரத்துல 11ஆம் வசனம் வாசிக்கிற கவனித்து பாருங்க. இஸ்ரவேலர் எல்லாரும் உமது நியாயப்பிரமாணத்தை மீறி உமது சத்தத்துக்கு செவி கொடாமல் விலகி போனார்கள். அவருக்கு விரோதமாக பாவம் செய்தோம். ஆகையால் தேவனுடைய தாசனாகிய மோசேயின் நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற சாபமும் ஆணையாக்கினையும் எங்கள் மேல் சொரியப்பட்டன. தானியேல் அருமையான வார்த்தையை சொல்லுகிறார். இந்த அதிகாரம் முழுக்கவே தானியேலுடைய பாவ அறிக்கை ஜெபத்தை குறிக்கிற வண்ணமா இருக்கும். அதாவது முதல் காரியம் எப்போ பாவம் உண்டாகுதுன்னா, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை மீறும் போது பாவம் உண்டாகுதான். ரெண்டாவது எப்போ உண்டாகுது? வேதத்துல போட்டிருக்காரு பாருங்க, உமது சத்தத்துக்கு செவி கொடுக்காமல் விலகி போனார்கள். உங்களுடைய சத்தம், அதாவது கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம போறது. அதாவது முதல்ல நியாயப்பிரமாண புஸ்தகம் அன்னைக்கு சுருள் தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு நம்ம கையில அழகா வேதாகமத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். விதவிதமான வேதாகமம் வச்சிருக்கிறோம், குட்டி வேதாகமம் பெருசு அப்படின்னு சொல்லி நிறைய பிரிண்டிங் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த வேத புஸ்தகத்தை நம்ம வாசிக்காம இந்த வசனத்தை தெரிந்து கொள்ளாம மீறும் போது பாவம் உண்டாகுது. ரெண்டாவது கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம போறது. எப்படி செவி கொடுக்காம போறோம்? வேதத்தை வாசித்தும் அந்த வசனத்தின்படி நான் இருக்கிறேனா இல்லையான்னு சொல்லி சோதித்து பார்க்காம அப்படியே வெறுமையா நியூஸ் பேப்பர் வாசிக்கிறோமா வாசிச்சுட்டு போகும்போது முதல்ல கர்த்தருடைய சத்தத்தை நாம் மீறுகிறோம். ரெண்டாவது எப்ப சத்தத்தை மீறுகிறோம் அப்படின்னா, ஆலயத்துக்கே போகாம ஆலயம் என்ன செய்யுது? தேவாலயம் நம்மளை உருவாக்குகிற வண்ணமா இருக்கு. அந்த இடத்துல போதகரை மறைத்து ஆயரை மறைத்து பரிசுத்த ஆவியானவராகிய கர்த்தர் பேசுகிறார். அப்ப அவருடைய சத்தத்துக்கு நம்ம அங்கேயும் போய் செவி கொடுக்கலன்னா தான் நம்ம பாவத்துக்குள்ள விழுந்து போகிறோம். பிரியமான ஜனமே, இப்படிப்பட்ட வீடியோஸ்ல, அதாவது யூடியூப்ல வரக்கூடிய வீடியோஸ கூட ஒரு சில பேர் பாக்குறதே கிடையாது, கிறிஸ்தவர்கள் குறிப்பா. அந்த வீடியோஸ்லயாவது ஆண்டவர் பேசலாம்னு பார்த்தா 5 நிமிஷம் 1 நிமிஷம் வீடியோல பேசலாம்னு பார்த்தா அதுக்கும் செவி கொடுக்கறது இல்ல. ஆட்டோமேட்டிக்கா அப்படியே அந்த ரீல்ஸ் வேற பக்கம் போயிரும். தேவையில்லாத ரீல்ஸ் உட்காந்து மணிக்கணக்கா பாத்துக்கிட்டு இருப்போமே தவிர கர்த்தருடைய வார்த்தைய கேட்கறதே கிடையாது. அப்புறம் எப்படி பாவத்துல தப்பிச்சுக்கிறது? இது பாவம், இது சாபம்னு சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் வேத புஸ்தகத்திலேயோ இல்ல ஊழியக்காரர்கள் மூலியமா சபையிலேயோ இல்ல சுவிசேஷ கூட்டத்திலேயோ ஃபாஸ்டிங் பிரேயர்லயோ இந்த மாதிரி YouTube வீடியோஸ்லயோ Facebook வீடியோஸ்ல நிறைய இடத்துல கர்த்தர் பேசி கொண்டுதான் இருக்கிறார். ஆனா நம்ம தான் என்ன செய்யல, செவி கொடுத்து கேட்பது கிடையாது. இது நிமித்தம் தான் நாம் பாவம் செய்கிறோம். பிசாசானவன் 24/7 ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். எப்படியாவது பாவத்தை கூட தள்ளிடலாமா, இயேசு கிறிஸ்துட்ட இருந்து இந்த மகனையும் மகளையும் பிரிச்சிடலாமான்னு சொல்லி அவன் அப்படி ஒரு பயங்கரமா வேலை செய்யறான். நம்ம என்ன செஞ்சிடறோம், அவனுக்கு இணையா உட்கார்ந்து ரீல்ஸையும் இன்ஸ்டாகிராம்ல இருக்கிற வீடியோஸையும் சீரியலையும் படத்தையும் பார்த்துட்டு நம்முடைய வாழ்க்கை வீண் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இதனால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? யோசனை பண்ணி பாருங்க. மனசெல்லாம் சரியில்லை பிரதர், கேட்டா ஒரே வார்த்தை, மனசு சரியில்லை, அதனாலதான் உட்கார்ந்து போன்ல ஏதாச்சும் ஒரு காமெடி பார்ப்பேன் பிரதர்.
நீங்க என்ன காமெடி பார்த்தாலும் நான் சொல்றேன், நீங்க பாக்குற அந்த 2 நிமிஷமோ இல்ல 10 நிமிஷமோ இல்ல 1 மணி நேரமோ நிம்மதி இருக்குமா? அதுக்கப்புறம் நிம்மதி யார் கொடுக்கறது? மறுபடியும் உட்கார்ந்து 24 மணி நேரம் பார்த்துட்டு இருப்பீங்களா? அப்புறம் எப்படி சோறு சாப்பிடுவீங்க? அப்புறம் எப்படி வேலைக்கு போவீங்க? தயவு செய்து உங்களை நீங்க திருத்திக் கொள்ள வேண்டும் பிரியமான ஜனமே. இயேசு வரப்போகிறார், ரொம்ப சீக்கிரம் வரப்போகிறார். அப்படி இருக்கும்போது நீங்களும் நானும் ஆயத்தமா இல்லைன்னா, வேத புஸ்தகத்தை வாசிச்சு வசனத்தின்படி வாழல அப்படின்னா பாவத்துக்குள்ள போயிருவோம். இது நிமித்தம் பரலோக ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாது. இயேசுடைய வருகையில மத்திய வானத்துக்குள்ள கடந்து போக முடியாது. பிறரை ஆயத்தப்படுத்தாம நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா கர்த்தர் நம்மை கணக்கு கேட்பார். ஏன்னா நம்மளே ஆயத்தமா இல்லையே. இன்னைக்கு நீங்களும் நானும் ஆயத்தமாகணும் பிரியமான ஜனமே. அதற்கு தேவை வேதாகமத்தை டெய்லி வாசிக்கணும். ரெண்டாவது, ஆலயத்துக்கு கடந்து போகிற ஒரு பழக்கம் இருக்கணும். அங்க போய் உட்கார்ந்து செல்போனை நோண்டிக்கிட்டு பக்கத்துல பேசிக்கிட்டு எல்லாம் இருக்கக்கூடாது. இதோ கர்த்தருடைய தாசனை மறைத்து கர்த்தர் பேசுவார். அந்த வார்த்தையை செவி கொடுத்து கேட்டு உங்களை என்னைய அர்ப்பணிக்க வேண்டும். இப்படி அர்ப்பணிச்சோம்னா கர்த்தர் நம்முடைய வாழ்வை ஆசீர்வதிப்பார், பலப்படுத்துவார், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவார். அது மெய்யான விடுதலையை நீங்களும் நானும் காணுவோம். இயேசுவோட வருகையில நீங்களும் நானும் காணப்படுவோம். அநேகரை இதோ நாம் இயேசுடைய வருகைக்கு காணப்பட வைக்கலாம். பிரியமான ஜனமே, இதுதான் இயேசுவுக்கு பிடிக்கும். இதை தவிர வேற எதுவும் ஆண்டவருக்கு பிடிக்காது. ஒப்பு கொடுக்குறீங்களா? மனம் திரும்பி ஒப்பு கொடுக்குறீங்களா? கண்களை மூடி எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேலைக்காக ஸ்தோத்திர ராஜா. தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரன் சகோதரி, வாலிப மகன் வாலிப மகளை தொடுங்கப்பா. இந்த நொடியில தொடுங்க. கண்ணீரோடு ஜெபிக்கிற ஆண்டவரே தகப்பனே, இதோ இந்த வேளையில சொல்லப்பட்ட அந்த வார்த்தை ஆண்டவரே அப்பா, வேதாகமத்தை மீறி நடக்கக்கூடாது ஆண்டவரே. பாவ உணர்வு இல்லாத படிக்க முடியும் வார்த்தைக்கு நாங்க செவி கொடுக்காம போகிற சுச்சுவேஷன் எங்களுக்கு வேணாம்ப்பா. இனி வாலிப பசங்க வாலிப பிள்ளைங்க ஆண்டவரே ஆலயத்துக்கு கடந்து போய் சரியாய் உட்காரவும், தினந்தோறும் வேதத்தை வாசித்து வசனத்துக்குள்ள ஆண்டவரே தன்னுடைய வாழ்க்கையை தோய்த்துக் கொள்ள என் தேவன் கிருபை தரணும் ஆண்டவரே. எங்களால முடியாது ஆண்டவரே, வாலிப பசங்களால பிள்ளைகளால முடியாது ஆண்டவரே. பாவத்தினுடைய தகப்பனே அப்பா மத்தியில உலாவிட்டு இருக்கிறோம். நீர் தான் ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்யணும். இந்த வீடியோவை பார்த்து யார் தன்னை அர்ப்பணிக்கிறார்களோ தொடுங்க. அந்த இடத்துலயே அவங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இயேசுவின் நாமத்தில் தொட்டு ஒரு மெய்யான விடுதலையை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. வியாதியிலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்க. பொல்லாத பிசாசு விலகுவானாக இயேசுவின் நாமத்தினால. இந்த வசனத்துடைய முழு ஆசீர்வாதத்தை இவர்கள் பெற்றுக்கொண்டு சாட்சியா நிற்கட்டும். உடைய வருகையில் அவர்கள் ஆயத்தப்பட, பிறரை ஆயத்தப்படுத்த என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்ப்பா. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் அங்கீகரித்து ஆசீர்வதித்து பெருகச் செய்யும், கூட இருந்து பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்டிருக்கிறார். பிரியமான ஜனமே, நீங்க ஒப்பு கொடுத்ததை கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறாரு. நீங்க தொடப்பட்டிருக்கிறீங்க, விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீங்க. ஏன் தெரியுமா? அவருடைய வருகையில நீங்களும் நானும் காணப்பட அநேகரை ஆயத்தப்படுத்த ஆயத்தமா இருங்க. எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.